இப்ப கால்நடையை வளர்க்கறதுனா சாணி யாரு அள்ளுறதுங்கிறாங்க. வீட்டுல புள்ள பெத்துக்கிட்டு அது வெளியே போனா நம்ம தானே எடுக்கிறோம், இல்ல அதுக்காக புள்ள பெத்துக்காம இருக்கோமா? எவ்வளவு குறுகி போயிடுறோம், சிந்தனையில சுருங்கி சுருங்கி போயிடுறோம். ஒரு மாடு இருந்துச்சுன்னா என் வீட்டுல நான் பார்த்திருக்கேன், இப்பயும் நடக்குது. என் வீட்டுல நான் சின்ன பையனா இருந்தப்ப எங்க பாட்டி எங்க அம்மா சாணி அள்ளினாங்க, எனக்கு கல்யாணம் ஆனோன்னு என் பொண்டாட்டி அள்ளினாங்க, அப்புறம் எங்க வீட்டுல இருக்கிற அக்கா தங்கச்சி அள்ளினாங்க. இப்ப மாடெல்லாம் பண்ணைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம். நானே இடையில இடையில அள்ளுறேன். அந்த பிள்ளைகள் லேட்டா வந்துச்சுன்னா நான் அள்ளிடுவேன், அதுக்கு பயந்துட்டே அதுங்க சீக்கிரம் வந்துடும். அப்ப அது ஒரு பெரிய, அது நமக்கு பெரிய அதிர்ஷ்டம், ஃபார்ச்சூன், புண்ணியம்னு நினைக்கணும். நீங்க ஒரு அந்த உழைப்பை உதாசீனப்படுத்துறதும், நம்ம மட்டும் அள்ளுறதுல யாரோ ஒருத்தர் அள்ளணும்னா அப்ப அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அந்த தொழிலையே ஈன தொழிலா நினைக்கிறாங்க. மஞ்சள் நீங்க உங்க பண்ணையிலேயோ இல்ல அக்கம் பக்கம் நம்மள மாதிரி ஒட்டுமொத்த மஞ்சள் வச்சிருக்க விவசாயி யார் இருந்தா கை தூக்குங்க. என் ராமமூர்த்தி வச்சிருக்காரு, சிதம்பரம் வச்சிருக்காரு, அங்க நண்பர்கள்லாம் வச்சிருக்காங்க, அவங்கள பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம். இல்லைன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட போன் பண்ணி கேட்டுங்க. மஞ்சள் எடுத்துக்கொள்ளுங்கள், புளியங்கொட்டையை உரிச்சு பவுடர் வறுத்து அந்த தோலை நீக்கிறணும். டப்பால பவுடரா வச்சிருக்கீங்க, மஞ்சள் கிழங்கு வச்சிருக்கீங்க. மஞ்சள் கிழங்க பசுமையா பச்சையா இருந்துச்சுன்னா அரைச்சிக்குங்க, காஞ்சிருச்சுன்னா அதை பவுடரா எடுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் புளியங்கொட்டை தூள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், புளியங்கொட்டை தூள்னா தவறா அரை தூக்கத்துல கேட்டுட்டு தோலோட அரைச்சிடாதீங்க, தப்பு பண்ணும். தோல் நீக்கிய அந்த பருப்புல ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனு. இந்த மஞ்சள் கிழங்கு அடிச்சிங்கல்ல அதுல ஒரு ஸ்பூனு. ஒரு ஸ்பூன்னா பெரிய ஸ்பூன்ல, இந்த அஞ்சரை பெட்டியில ஒரு ஸ்பூன் இருக்குல்ல அந்த ஸ்பூன். இது ரெண்டையும் எந்த தண்ணியில போட சொல்றேன்? சூடா இருக்கிற வெள்ளை பாரம்பரிய வெள்ளை அரிசியில் வெந்து அதுல இருக்கிற அது நீராகாரம்னு வச்சுக்கோங்க, ஆனா சூடா இருக்கணும். அந்த ஹாட்டா இருக்கிறதுல அதை போட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு சிலவர்கள் அதுல போட்டு சூடு கூட பண்ணிக்கலாம், ஒன்னும் தவறு பண்ணாது. அந்த தண்ணியை வடிகட்டியோ வடிகட்டாமலோ தினசரி குடிச்சிங்கன்னா ஒரு 30 நாள்லயே உங்களது அந்த முட்டி வலி, அந்த ஆரியன்னு சொல்றது, ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றது, ஆஸ்டியோபோரியாசிஸ் சொல்லக்கூடியது, இது சார்ந்த முட்டி வலி எல்லாத்துக்குமே அதுல தீர்வு இருக்கு. இத 1 லட்ச ரூபா ஆகுமா இதை செய்ய? ஐயா, ஒரு கேன்சர்னு நமக்கு ஒண்ணு வந்துச்சுன்னா அவங்க கல்கட்டால, டெல்லியில, பாம்பேல மருத்துவமனை இருந்தாலும் நம்ம அங்க போய் வைத்தியம் பார்க்கிறோம்ல, பணத்தை கட்டிட்டு கிளம்பிடுறோம்ல, அங்க போய் பாக்குறோம்ல. இந்த ராமமூர்த்தி ஊர் எங்க இருக்கு, கரிகாலன் ஊர் எங்க இருக்கு, தாமரை ஊர் இருக்கு, இங்க இருக்கக்கூடியவர்களை யார் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்களோ அவங்க விலாசத்தை கேட்டுட்டு அதுக்காக மெனக்கட்டு போய் ரெண்டு இது வாங்குறது எவ்வளவு சந்தோஷம். என் பிள்ளைக்காக, என் தாயாக்க, என் தகப்பனுக்காக, என் மனைவிக்காக நான் இதை அலைஞ்சு வாங்கினேன்னாவே எவ்வளவு ஒரு உங்களுக்கு ஒரு அந்த உழைப்பே உங்களுக்கு ஒரு உன்னதமா தெரியும் இல்லையா? இது என்ன பெரிய விஷயமா இது? அதே போலதான் எந்த அரிசியா வேணா இருக்கட்டும், பாரம்பரிய அரிசி.
பாரம்பரிய அரிசியில சோத்தை வடிச்சு அதான் கஞ்சி மாதிரி வச்சு தண்ணியை ஊத்தி வச்சு, இது வந்து சங்க இலக்கியத்திலேருந்து இருக்கு. நமக்கு தரவுகள் பாடல்களை நான் கொடுக்க முடியும். அது புண்ணியமூர்த்தி டாக்டர் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அவரால் விலாசப்படுத்தப்பட்ட சித்த மருத்துவர் புண்ணியமூர்த்தியும் நிறைய சொல்லுவார். அந்த உலையில ஒரு மண்பானையில வச்சு அந்த அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, அத பூஜை அறையில உங்க சாமி ரூம்ல அங்க வச்சிருந்து ஒரு பிரிமனையை போட்டு வச்சிருந்துட்டு நீங்க வேணுங்கிறப்ப எடுத்து சூடு பண்ணி அதுல இருந்தே திருப்பி நீங்க குடிக்கிறது சர்வரோக நிவாரணி. அதுக்கு பேரு மறு உலை கஞ்சி. இது எந்த அரிசியில? பாரம்பரிய அரிசி. பாரம்பரிய அரிசியில நீங்க சும்மா விட்டாலே வளர்ந்து சாஞ்சிருது. அள்ளி கொட்டினீங்கன்னா சாணி எருவும் அதிகமா போடுறதே தவறு, பஞ்சகவியை அடிக்கிறது தவறு. ஒரு 5 வருஷம் அல்லது 6 வருஷம் அங்ககவழி வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங்ல நீங்க இதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா நண்பர்களே, 6வது வருஷம் உங்களை நான் பார்த்தாலும் என்ன நீங்க பார்த்தாலும் இப்ப எப்படிங்க செய்றீங்கன்னா அங்க ஆர்கானிக் ஃபார்மிங் செய்யறேன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் வளரவில்லை, ஆனா மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்கீங்க 50 வயசு வரைக்கும்னு அர்த்தம். அம்மான்னு எழுதல, அம்மா இங்கே வா வான்னு சொல்லல. அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா, 5-6 வருஷம் அங்ககவழி வேளாண்மை செஞ்சீங்கன்னா அதுக்கு அடுத்தது இயற்கை வழி வேளாண்மைக்கு வந்துடணும், நேச்சுரல் ஃபார்மிங்.